வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில Corinth அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கால்வாயை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கால்வாய் கிரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டுல இருக்கு. அந்த கிரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பரந்த நிலப்பரப்பா இருக்கு. அதுல இடையில இந்த கொரிந்து கால்வாய் அப்படிங்கிறது இருக்கு. இந்த கொரிந்து கால்வாயை நீங்க கூகுள் மேப்லயே ரொம்ப அழகா பார்க்கலாம். அப்படி பாத்தீங்கன்னா ஏதோ ஸ்கேலை வச்சு கோடு போட்ட மாதிரி அப்படி ஸ்ட்ரைட்டா அந்த கால்வாயை வந்து போட்டிருக்கிறாங்க. எப்படி இதை அவங்க இவ்வளவு ஸ்ட்ரைட்டா போட்டாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வருது அப்படின்னு சொல்லலாம். மனிதரால் போடப்பட்ட ஒரு கால்வாய் இது, செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு கால்வாய், எப்படி வந்து இவ்வளவு ஸ்ட்ரைட்டா போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் நமக்குள்ள எழுது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த கால்வாய் போடுறதுக்கு முன்னாடி இந்த நாடுகள் எல்லாமே ஒன்னாத்தான் இருந்திருக்கு. இப்ப இந்த கால்வாயை போட்டுதான் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு தீவாவே பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லணும். அப்ப ஒட்டு மொத்தமா இருந்த ஒரு நாட்டை ஒரு கால்வாய் இடையில போட்டு ஒரு தீவு மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல இருந்து இப்போ ஒரு ரெண்டு தீவுகள் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு தரை வழியா போகணும் அப்படின்னா ஆறு புள்ளி நாலு கிலோமீட்டர் தான் தொலைவா இருக்கு. அப்ப இந்த ஆறு புள்ளி நாலு கிலோமீட்டர் தொலைவை கடந்து அந்த சைடு போனோம் அப்படின்னா அந்த சைடு நிறைய நாடுகள் இருக்கு, வர்த்தக தொடர்புக்கு நிறைய ஊர்கள் இருக்கு. அப்ப இந்த இடத்துல இருந்து இந்த பக்கம் போறது அப்படின்னா தரை வழியா தான் போக முடியும், கடல் வழி மார்க்கம் கிடையவே கிடையாது. அப்ப அந்த சைடு இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் இருக்கு இல்லையா, இங்க இருந்து அந்த சைடு அந்த ஆறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய நிறைய நாடுகள், அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த சைடு போகக்கூடிய நிறைய நாடுகள்லாம் இருக்கு. இதெல்லாத்துக்குமே நிறைய சரக்கு இதெல்லாம் அனுப்பி வைக்கணும், ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னா இங்க இருந்து சுத்தி ஒரு எழுநூறு கிலோமீட்டர் சுத்தி தான் வர வேண்டியது இருந்தது. அப்ப ஆறு கிலோமீட்டர் தான், ஆறு கிலோமீட்டர் கடந்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து ஒரு கடல் பயணம் பண்ணி அடுத்து நாட்டுக்கு போயிடலாம், அடுத்து நிறைய நாடுகளுக்கு போயிடலாம். அங்கிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு சுத்தி போக வேண்டிய அவசியம் தேவையா? அதாவது ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் இடையில ஒரு ஃபுல்லா வந்து இது இருக்கு, நிலம் இருக்கு. அந்த ஆறு கிலோமீட்டர் நிலத்துக்காக நம்ம ஏன் ஏழுநூறு கிலோமீட்டர் சுத்தி வந்து சுத்தி வந்து பயணம் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி அந்த நாட்டு மக்களுக்கும் சரி, அங்க இருக்கக்கூடிய இதுக்கு முன்னாடி ஆண்ட ராஜாக்களுக்கும் சரி தொடர்ந்து வந்து கேள்வியாவே இருந்திருக்கு. இந்த கால்வாயை நம்ம எப்படியாவது இந்த இடத்துல வந்து ஒரு கால்வாய் அமைச்சோம் அப்படின்னா இந்த ஆறு கிலோமீட்டர் பயணம் என்பது கப்பல்லாம் போயிட்டு வந்துக்கிறோம். அப்ப நமக்கு ஏகப்பட்ட பொருளாதாரம் மிச்சமாகும், எரிபொருள் செலவு மிச்சமாகும், பயண நேரம் மிச்சமாகும், நிறைய இயற்கை சீற்றங்கள்ல இருந்து நம்ம பொருட்களை சரக்குகளை பாதுகாக்கிறதுக்கு நமக்கு நிறைய உதவும். அப்படிங்கிறதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, கண்டிப்பா இந்த இடையில ஒரு கால்வாய் அமைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் வருடங்களா இதை பேசிட்டே இருக்காங்க. ஆனா யாராலையுமே வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து அமைக்க முடியல. அப்ப இப்படி ஒரு கொரிந்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கால்வாயை அமைச்சா தான் நமக்கு வந்து பயணம் எவ்வளவோ எவ்வளவோ பில்லியன் டாலர் பொருள் பொருட்கள்லாம் மிச்சமாகுது, பணம் மிச்சமாகுது, நேர பயணம் மிச்சமாகுது. அப்படிங்கிறப்ப இதை எப்ப அமைச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுக்கு அப்புறமா தான் என்ன பண்றாங்க, மனிதர்களால் இது வந்து உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் முதல் உலக போர், இரண்டாம் உலக போர்லாம் மிகப்பெரிய ஒரு சேதாரங்களையும் இந்த கணவாய் சந்திச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதோட அகலம் ஆழம் ரொம்ப கம்மி, நீளம் மட்டும் ஆறு கிலோமீட்டர், ஆறு புள்ளி நாலு கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பார்த்தாலே நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எப்படா மனிதர்கள் இவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவு பெரிய கால்வாய் உருவா உருவாக்கி இருப்பாங்க. முழுக்க முழுக்க பாறைகள் அதில் இருந்திருக்கு. அப்ப இந்த பாறைகள்ல செதுக்கி இதை உருவாக்குறது எவ்வளவு நாள் ஆயிருக்கும் இவங்களுக்கு அப்படிங்கிற கேள்விதான் நமக்குள்ள வருது. அப்ப இந்த சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்காங்க அப்ப இருந்த அரசாங்கம் அப்படின்னே சொல்லலாம். அதற்கப்புறம் முதல் உலக போர், இரண்டாம் உலக போர்ல எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த கால்வாயை அடைக்கிறது, திறக்கிறது. அப்புறம் இந்த கொரோனா டைம் வந்துச்சுல, அந்த டைம் கூட அந்த கால்வாயை அடைச்சு வச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான நிறைய அடிக்கடி வந்து போக்குவரத்து தடைகள்லாம் இருக்கு. இப்ப வந்து என்ன பண்றாங்க, அந்த கால்வாய் ஓபன் ஆயிருச்சு. அப்ப பெரிய பெரிய கனரக சரக்கு கப்பல்கள்லாம் இதுல போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ பெரிய கப்பல்கள்லாம் போகிறதுக்கு இதுல இடமே கிடையாது. அப்படியே போய் எங்கேயாவது ஒரு இடத்துல சிக்கிக்கிச்சு அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை உண்டாகும். அது என்னடா மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது சிக்கிருச்சு அப்படின்னா இங்கிட்டு இங்கிட்டு இருந்து போக முடியாது, அங்கிட்டு இருந்து வர முடியாது. அப்ப பல பல மாதங்களாகும் அந்த கப்பலை அங்க அந்த சிக்கல்ல இருந்து எடுத்து ரெடி பண்ணி விடுறதுக்கு. அப்ப அப்படி எடுத்து ரெடி பண்ணி விட்டு அது போகிறதுக்கு பல மாதங்கள் ஆச்சுன்னா பல மாதங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய சரக்குங்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? சரி, ஒருவேளை சுத்தி கொண்டு போயிடலாம் அப்படின்னா ஏழுநூறு கிலோமீட்டர் சுத்தி அந்த சைடு வரணும். அப்ப அதுக்கு எவ்வளவு பொருட்கள் செலவாகும், பொருளாதார செலவாகும். அதனால என்ன பண்றாங்க, கனரக பெரிய பெரிய கப்பல்கள் எல்லாத்தையுமே அந்த பகுதியில விடுறது கிடையாது, அதை ஸ்டாப் பண்ணி வச்சிடறாங்க. சின்ன சின்ன கப்பல், ஆஹ் ஓரளவுக்கு மீடியம் சைஸ்ல இருக்கக்கூடிய சரக்கு கப்பலை என்ன பண்றாங்க, அதுல கொண்டு போறாங்க. அதுலயுமே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இழுவிசை படகு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு கப்பல் இருக்குன்னா அந்த கப்பலை இழுத்துட்டு போறதுக்கு இன்னொரு கப்பலை வச்சுதான் இழுத்துட்டு போறாங்க.
அப்படிங்கிற மாதிரியும் அப்படிங்கிற மாதிரியான நடைமுறைகள் நடந்துகிட்டு இருக்கு. எதுக்கு இந்த இந்த நடைமுறை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கப்பல் பெரிய கப்பலா போச்சு அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் எந்த இடத்துலையுமே சிக்கிரக்கூடாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு காரணத்தினாலதான் இவங்க இந்த நடைமுறையை செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ரீசெண்டா நம்ம படிச்ச ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட அந்த இடத்துல ஒரு கப்பல் மாட்டிக்கிச்சு, அதுக்கப்புறம் அது திரும்பி போறதுக்குள்ள பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம படிச்சிருப்போம். இப்ப அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் என்ன பண்றாங்க, அந்த கால்வாய்க்குள்ள போக அளவுக்கு இருக்கக்கூடிய கப்பல்கள் மட்டும்தான் அனுப்புறாங்க. பெரிய பெரிய கப்பல்களும் போகலாம், பட் மாட்டிக்கிச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதுனால அந்த மாதிரியான கப்பல்களை அனுமதிக்கிறது இல்லை. ஆனா ஒரே ஒரு டைம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொள்ளாயிரம் பயணிகளோடு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கப்பலையும் இது வழியா செலுத்தி அந்த பக்கமா வர வச்சு ஒரு சாதனையும் நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கால்வாய் அப்படின்னு சொல்லி இதை நம்ம சொல்லலாம். இதை பாக்குறப்பயே வந்து பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா இருக்கு, மிக ஆச்சரியமா இருக்கு. நீங்க எல்லாருமே கூகுள் மேப் ஓபன் பண்ணி கிரீஸ் நாட்டுக்கு பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த கால்வாயை அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கேல்ல போட்டு போட்டு ஸ்ட்ரெயிட்டா போட்டிருப்பாங்க. அதை பாக்குறப்பே ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அந்த இதுல இருந்து பாக்குறப்ப ஆறு கிலோமீட்டர் தொலைவா இது ரொம்ப அதிகமா இருக்க மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரிலாம் தோணலாம். ஆனா ஆறு புள்ளி நாலு கிலோமீட்டர் அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த கால்வாயை பத்தி படிக்கிறப்ப நமக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அதனாலதான் இந்த தகவல்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு வந்தேன். இந்த தகவல்களை பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.